Hi friends, நம்மளாம் இனிமேட்டு வந்து இன்டர்நெட்டை சேட்டலைட் மூலிமா இயக்க முடியும்னு சொல்லிட்டு ஸ்டார்லிங்க் அப்படிங்கிற கம்பெனியோட ஓனர் சொல்லியிருக்காரு. இந்த ஸ்டார்லிங்க் கம்பெனியோட ஓனர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக பணக்காரர் பட்டியலில் ரெண்டாவது இடத்துல இருக்கிற எலன் மஸ்க் அவர்கள் தான். ஸோ இவரோட பிளான் என்ன, ஸ்டார்லிங்க்னா என்ன கம்பெனி, இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி நமக்கு இண்டெர்நெட் கனெக்ஷன் கிடைக்கும், ஸோ இந்த டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இது எலன் மஸ்க் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே டெஸ்லாங்கிற கார் கம்பெனியை வச்சு நல்லா ஃபேமஸ் ஆகியிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸுங்கிற கம்பெனி மூலிமா வந்து ஒரு ராக்கெட்டை நிறுவுறது எல்லாமே வந்து இவர் மிகப்பெரிய லெவலில் ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சிட்ருக்காரு. அப்புறம் நியூராலிங்க் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை வச்சு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சிப்பு வந்து மூளையில் வந்து இன்சர்ட் பண்ணி அது மூலிமா வந்து நல்லா பிரபலம் ஆகிட்டுருக்காரு. இப்போ வந்து இதுக்கப்புறம் அடுத்த கட்டமாக என்ன பண்ணியிருக்காருன்னா, இண்டெர்நெட் கனெக்ஷனை வந்து சேட்டலைட் மூலிமா இயங்குற மாதிரி ஒரு புது டெக்னாலஜியை கொண்டு வந்திருக்காரு. ஸோ இந்த டெக்னாலஜி வந்து நம்ம இந்தியாவுக்கும் வரப்போகுது அப்படிங்கிற சந்தோஷமான செய்தி தான் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இயர்லேருந்தே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம், எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரி, ஓகே. இப்போ இந்த எலன் மஸ்க் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வருகை தர போகிறாங்க. எந்த டேட்டில் வராங்க அப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்தே வர்ற இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து எலன் மஸ்க் வந்து இங்கே வர்றதாகவும் மோடியை பிரதமர் மோடி அவர்களை வந்து சந்தித்து பேசுகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இதை வந்து இவரே சொல்லியிருக்காரு, எலன் மஸ்க் அவர்களே வந்து தன்னுடைய ட்விட்டர் பேஜில் வந்து பதிவிட்டிருக்காரு. ஸோ இது கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் எலன் மஸ்க் அவர்கள் வந்து இந்தியா வர்றதா வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஏற்கனவே இந்த ஸ்டார்லிங்க் கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணி எங்கெல்லாம் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி எங்கெல்லாம் நெட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, America, England, Canada, France, Netherlands, Denmark, Portugal, Australia, New Zealand. So இந்த மாதிரி கண்ட்ரி எல்லாத்துலேயும் ஆல்ரெடி வந்து இந்த நியூராலிங்க் அப்படிங்கிற பேரில் வந்து கம்பெனி ஆரம்பித்து சேட்டலைட்டும் இயங்கிட்டு தான் இருக்குது. ஸோ டிஷ்ஷும் வந்து நிறைய பேர் வாங்கிட்டாங்க, வாங்கி நெட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த சேட்டலைட்டை வந்து எவ்வளோ வித்தியாசமானதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மற்ற சேட்டலைட்டை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த சேட்டலைட் வந்து ரொம்ப ரொம்ப பூமிக்கு பக்கத்தில் தான் வந்து சுற்றிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ டிஸ்டன்ஸுன்னு கணக்கு போட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஐநூற்றம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் வந்து இந்த சேட்டலைட் வந்து சுற்றிட்டு இருக்கான். ஸோ இந்த சேட்டலைட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா ஹை ஸ்பீட் இண்டெர்நெட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எப்படி ஆப்ரேட் ஆகுது? இப்போ வந்து நம்ம மொபைல் நெட்வொர்க்கு யூஸ் பண்ணி நெட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேண்ட்லைன் கனெக்ஷன் பண்ணி நெட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைபர் கனெக்ஷன் வந்துச்சு. இப்போ வந்து அதுக்கப்புறம் ஏர் ஃபைபர்னு சொல்லிட்டு ஜியோவில் வந்து கொண்டு வந்தாங்க, ஏர்டெல்லையும் கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த ஸ்கை லிங்க்குங்கிற கம்பெனியில் வந்து என்ன பண்ணுறாங்க, இது வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அந்த சேட்டலைட் சொன்னேன் இல்லைங்களா, ஸ்கை இந்த ஸ்டார் லிங்க்குங்கிற சேட்டலைட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா சிக்னலை வந்து அனுப்பும். அந்த சிக்னலை நம்ம வீட்டில் வந்து ஒரு ஆண்டனா வந்து பொருத்தியிருப்பாங்க. அந்த ஆண்டனாவில் வந்து சிக்னல் வந்து ரிசீவ் ஆகும். அந்த ரிசீவ் ஆகிற சிக்னல் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய மோடம், வீட்டில் வந்து ஒரு மோடம் அதுக்குன்னு தனியாக கொடுத்துருப்பாங்க, அதுக்கு வந்து போகும். அந்த மோடத்துலேருந்து தான் நமக்கு வந்து நெட் கனெக்ஷன் வந்து ஒர்க் ஆகும். இதுக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஒரு டிஷ் ஆண்டனா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூட்டரு, அப்புறம் வந்து சேட்டலைட்லேருந்து அந்த டிஷ்ஷுலேருந்து வர கேபிள், அப்புறம் ஒரு ஏசி கேபிள். இது இந்த மொத்தம் வந்து ஒரு நாலு டி நாலு விஷயங்கள் தேவை இதுக்கு. சரி, ஓகே, இதெல்லாம் ஓகே தான். இதோட ரேட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா யூஎஸில் வந்து ரே இதோட ரேட்டு வந்து நூற்றி இருபது டாலர் ஸ்டார்டிங் ரேட் சொல்கிறாங்க. நூற்றி இருபது டாலர்னால் அவங்களுக்கு வந்து எப்படியும் ஒம்பதாயிரம் பத்தாயிரம் பக்கம் வந்துடும். ஆனால் யூஎஸில் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இது இருக்கிறதுனால அவங்க வந்து ஃபைவ் தௌசண்ட் டாலரில் மந்த்லி வந்து செலவு பண்ணுறதா சொல்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் பை பண்ணுறதுக்கு வந்து ஐநூறு டாலர்லேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் வரைக்கும் செலவாகுதுன்னு சொல்கிறாங்க. இதோட டவுன்லோட் ஸ்பீடு எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி எம்பிபிஎஸ்லேருந்து இரநூத்தி இருபது எம்பிபிஎஸ் வரைக்கும் டவுன்லோட் ஸ்பீடு இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆவரேஜாக வந்து இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுடைய யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து நூறு எம்பிபிஎஸ் வரைக்கும் வருதுன்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க. அப்லோடு ஸ்பீடு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு எம்பிபிஎஸ்லேருந்து இருபது எம்பிபிஎஸ் வரைக்கும் அப்லோடு ஸ்பீடு இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து போதுமான ஸ்பீடு தான், ஒன்றும் வந்து ரொம்ப அதிகமில்லை, ரொம்ப கம்மியும் கிடையாது, மீடியமாக இருக்குது. இது எப்படி எப்படி நீங்கள் வந்து இது எப்படி வந்து இன்ஸ்டால் பண்ணுவாங்க, இது வந்து எங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏர் ஃபைபர் வந்து டவர் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டவர் எங்கே ஃபைவ் ஜி டவர் எங்கே கிடைக்குதோ அதுக்கு நேராக வந்து மாடியில் வந்து ஒரு ஒரு டிவைஸ் வந்து சதுரமாக இருக்கும், அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சிக்னல் கரெக்டாக கிடைக்குதான்னு செக் பண்ணிவிட்டு அதை வந்து கரெக்டாக அந்த இடத்துல எங்கே கிடைக்குதோ அங்கே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு ரூட்டருக்கு போகும். அந்த ரூட்டர்லேருந்து கீழே வந்து ஒரு மோடமுக்கு போகும். ஸோ அவ்வளோதான். இந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து இப்படி தான் போகும். ஆனால் இது எப்படி போகும் அப்படின்னா, மேலே ஒரு டிஷ்ஷை வந்து பொருத்திடுவாங்க. அந்த டிஷ்ஷை வந்து எப்படி நமக்கு சன் டைரக்ட்டு இல்லை வந்து ஏர்டெல் டிஷ்ஷு, இந்த டிஷ் ஆண்டனா வந்து எப்படி பொருத்துறாங்களோ அதே மாதிரி தான் இதுவும் சேம் அதே அதே கான்செப்ட் தான். எங்கேயும் மரம் செடி கொடி எங்கேயும் வந்து மறைஞ்சிருக்கக்கூடாது. வெளிப்படையாக வந்து ஸ்கை மேலே வந்து வானம் தெரியிற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இது வந்து உங்களுக்கு கவரேஜ் நல்லா கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்களுக்கு மோடம் மூலிமா நமக்கு வந்து download speed, upload speed, download எல்லாமே உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். ஸோ இந்த டெக்னாலஜி வந்து ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. நம்ம கண்ட்ரிலையும் வந்து இது வரத்துக்கு சாத்தியம் ரொம்ப ரொம்ப கிட்ட தான் இருக்குது. எலன் மஸ்க் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பிளானை வந்து அறிவிப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்பப்படுது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.